ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Retta Thala படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம். இந்த படத்தோட கதையை எழுதி இயக்கியிருக்கிறது Kris Thirukumaran. இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் Arun Vijay double ரோல்ல நடிச்சிருக்காரு. அப்புறம் Siddhi, Tanya Ravichandran, Kannada actor Yogi Samy, Hareesh Peradi, John Vijay, Balaji முருகதாஸ்னு பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதைக்கு போகலாம். kaali நடிச்சிருக்க Arun Vijay pondicherry இருக்கிற ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். இவருக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டும் இருக்கும். அவங்க தான் ஆண்ட்ரேவா நடிச்சிருக்க சித்தி. இவங்களோட ஃபினான்ஷியல் கண்டிஷன் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால kaaliயை பிரேக்கப் பண்ணிட்டு ஒரு நல்ல ஃபியூச்சருக்காக பிரான்ஸ்ல போய் செட்டில் ஆகணும்னு பிளான் பண்றாங்க. அப்பதான் kaali இவரை மாதிரி இருக்கிற இன்னொரு ஆளை பார்க்குறாரு. மால்பே உபேந்திரான்ற கேரக்டர்ல நடிச்சிருக்க இந்த Arun Vijay கோவால இருக்கிற ஃபேமஸான ஹிட்மேன். இதுதான் நல்ல சான்ஸ்னு நினைக்கிற ஆண்ட்ரேவும் kaali கிட்ட இவரை போட்டு தள்ளிட்டு அவரோட சொத்தை எடுத்துக்கலாம்னு ஒரு ஐடியாவை சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா kaali அப்புறம் ஆண்ட்ரேயோட ரிலேஷன்ஷிப்பை காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் kaali உபேந்திராவை மீட் பண்ணும்போது தான் எல்லாமே தலைகீழா மாறிடுது. ஒரு சில காரணங்கள்னால kaali கொஞ்ச நாளைக்கு உபேந்திரா மாதிரி நடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த டிரான்சிஷன் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி கோவால ஒரு கேங் உபேந்திராவை கொலை பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டும் இருக்காங்க. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லா கேட் அண்ட் மவுஸ் சேஸ் தான். நிறைய ஆக்ஷன், ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்ன்னு வச்சு ரொம்ப விறுவிறுப்பாக கதையை கொண்டு போயிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேயும் ஆடியன்ஸோட கவனத்தை செதறாத மாதிரி அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். முக்கியமாக ப்ரீ கிளைமேக்ஸில் வர சர்ப்ரைஸ் தான் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. படத்தில் நடிச்சிருக்க ஆக்டர்ஸோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்க்கும்போது Arun Vijayயோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பர்பாக இருந்தது. kaali கேரக்டரில் வல்னரபுளாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி உபேந்திரா கேரக்டரில் கொஞ்சம் வில்லத்தனத்தோட இருக்காரு. சித்தி ஒரு நார்மல் ஹீரோயினாக இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. ரொமான்ஸை விட ரொம்ப ரியலிஸ்டிக்காகவும் இருப்பாங்க. அதே சமயம் பணம் தான் முக்கியன்ற மைண்ட் செட்லேயும் இருப்பாங்க. படத்தில் நடிச்சிருக்க மற்ற ஆக்டர்ஸான ஜான் விஜய், ஹரிஷ் பேரடி, பாலாஜி முருகதாஸ், தானியா ரவிச்சந்திரனும் அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது சாம் சிஎஸோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு சூப்பர்பாக செட் ஆயிருந்தது. முக்கியமாக கண்ணம்மான்ற சாங்கை நடிகர் தனுஷ் பாடியிருக்காரு. அதுதான் இந்த படத்தில் ஹைலைட்டாக இருக்கிற விஷயம். கிரிஷ் திருக்குமாரனோட டைரக்ஷன் ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணுற விதத்தில் அமைஞ்சிருக்கு. டிஜோ டாமியோட சினிமாட்டோகிராஃபி அப்புறம் ஆண்டனியோட எடிட்டிங் எல்லாமே பக்காவாக இந்த படத்துக்கு செட் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஒரு நல்ல ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.